ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Luscious. இன்றைக்கி நல்ல ஒரு டேஸ்டான குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக லஞ்சுக்கு என்ன குழம்பு செய்யலாம் அப்படிங்கிறது ஒரே குழப்பமாகவே இருக்கும். ஒரே ஒரு வாழைக்காய் இருந்தால் போதும், 10 நிமிஷத்தில் இந்த குழம்பு ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். அதில் தேவைக்கேற்ப வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரே ஒரு வாழைக்காவை கட் பண்ணி குக்கர் மூடி போட்டு ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அது வேகிற அந்த கேப்பில் இதுக்கு ஒரு மசாலா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் 1/4 கப் பொட்டுக்கடலை, 1/2 டேபிள் ஸ்பூன் சோம்பு, சிறிதளவு மஞ்சத்தூள், ஒரு சிறிய துண்டு பட்டை, ஒரு கிராம்பு ஆட் பண்ணிக்கிறேன். 1/2 டேபிள் ஸ்பூன் தனியா பவுடர், 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். சிறிதளவு இஞ்சி ஆட் பண்ணிக்குவோம். 4 பூண்டு பல்லையும் ஆட் பண்ணி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வாழைக்காய் வந்து நல்லா வெந்து வந்திருக்கும். கத்தியால் குத்தி பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இறங்கும். இந்த டயத்தில் வாழைக்காவை தனியாக எடுத்துகிட்டு நல்லா ஆற வச்ச பிறகு நம்ம வாழைப்பழம் தோல் எப்படி உரிப்போமோ அதே மாதிரி உரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வரும். அது மாதிரி நம்ம உரித்து எடுத்துக்கலாம். வாழைக்காய் உரித்து எடுத்த பிறகு அதை நல்லா மசிச்சு எடுத்துக்குவோம். கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா மசிச்சு எடுத்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதை இதோட ஆட் பண்ணிக்கிறேன். அதாவது தண்ணி ஊற்றாமல் பொடி மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். தேவைக்கேற்ப சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சிறிதளவு கருவேப்பிலை, வெங்காயத்தில் கால் பகுதி வெங்காயத்தை மட்டும் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கறி கோலாவுக்கெல்லாம் எப்படி மிக்ஸ் பண்ணி நம்ம உருண்டைகளாக ரெடி பண்ணுவோமோ அதே மாதிரி உருண்டைகளாக நம்ம ரெடி பண்ண போகிறோம். ரெடி பண்ண பிறகு மிதமான ஹீட்டில் ஆயில் ஹீட்டான பிறகு லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நம்ம இதை ஒவ்வொன்றா ஆட் பண்ணி பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு வாழைக்காயில் கோலா உருண்டை ரெடி. இது அப்படியே சும்மா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க ஸ்நாக்ஸாக கேட்குறப்ப கூட இதை நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இதே மாதிரி எல்லா வாழைக்காய் கோலா உருண்டையும் நல்லா பொரிச்சு எடுத்துக்குவோம். அதே கடாயில் ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் வச்சுருக்கேன். ஹோல் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அதாவது பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, கல்பாசி, சிறிதளவு சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஆறுக்கு கருவேப்பிலை, பாதி வெங்காயம், 10 பூண்டு பல்ல தட்டி ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் பூண்டனுடைய பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம மிதமான ஹீட்டில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வருவோம். வதக்கிறப்பே அந்த பூண்டனுடைய ஃப்ளேவர் நல்லா கமகமன்னு கிடைக்கும். அது வரைக்கும் நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். இப்போ ஒரு வெங்காயம் ஒரு தக்காளியை மைய அரைச்சி எடுத்துருக்கேன். அதை இதோட ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் செய்கிற குழம்புக்கு தகுந்தாற் போல், அதாவது அளவுக்கு தகுந்தாற் போல் வெங்காயம் தக்காளியோட அளவை வந்து கூடவோ குறைச்சி ஆட் பண்ணிக்கலாம். நான் 4 பேருக்கு செய்கிறேன். அதனால் மீடியம் சைஸ் வெறும் ஒரு வெங்காயம் ஒரு தக்காளியை மட்டும் அரைச்சி ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதனுடைய ஈரப்பதம் முழுவதும் போன பிறகு 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 tablespoon Kashmir red chilli powder, 1 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா நான் ஆட் பண்ணிக்கிறேன். சிக்கன் மசாலாவுக்கு பதிலாக மட்டன் மசாலா அல்லது கரம் மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நல்லா ஆயில் வந்து பிரிஞ்சு வரும். அந்த நேரத்தில் தேவைக்கேற்ப வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம ஆட் பண்ண ஸ்பைசஸ்னுடைய பச்சை ஸ்மெல் போன பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வாழைக்காய் கோலா உருண்டையை ஒன்று ஒன்று ஆட் பண்ணிக்குவோம். இந்த உருண்டை வந்து கரைஞ்சி வராது. ஹாஃப் டேபிள் ஸ்பூன் சோம்பு தூளை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவை ஆட் பண்ணுறேன். இதுக்கு பதிலாக தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா தேங்காவை அரைச்சிட்டு விழுதாக கூட ஆட் பண்ணலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சிறிதளவு கொத்தமல்லி தழை ஆட் பண்ணால் நல்லா டேஸ்டான வாழைக்காய் கோலா உருண்டை குழம்பு ரெடி. இது வந்து சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தோசை, சப்பாத்தி, இட்லியோடு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை பிரேக்ஃபாஸ்ட், டின்னர், லஞ்சு கூட இதை பயன்படுத்தலாம். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. என்னுடைய மற்ற வீடியோஸையும் பாருங்கள். பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்ல டேஸ்டான வாழைக்காய் கோலா உருண்டை ரெடி. எப்பொழுதும் வாழைக்காய் ஒரே மாதிரி வறுவல், பொரியல் அப்படின்னு செஞ்சு கொடுக்காம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.